ஊட்டச்சத்து மிக்க முலாம் பழம் பயன்படுத்தி சுவையான alva ஒன்றினை தயார் செய்வது எப்படி என இங்கு காணலாம். முலாம் பழம் ஒன்று, ரவை ஒன்று கப், சர்க்கரை இரண்டு கப், ஏலக்காய் மூன்று, நெய் மூன்று ஸ்பூன், முந்திரி, திராட்சை, பாதாம் ஒரு கைப்பிடி, உப்பு ஒரு சிட்டிகை. முதலில் எடுத்துக்கொண்ட ஏலக்காயினை ஒரு ஸ்பூன் அளவு சர்க்கரையுடன் மிக்சியில் சேர்த்து நன்கு பொடியாக அரைத்து எடுத்து வைத்துக்கொள்ளவும். தொடர்ந்து எடுத்துக்கொண்ட ரவையை கடாய் ஒன்றில் சேர்த்து பொன்னிறமாக வறுத்து தனியே தயாராக எடுத்து வைக்கவும். பின் இதே கடாயில் நெய் சேர்த்து உறவுக்கவும். பின் இதனுடன் முந்திரி, திராட்சை, பாதாம் சேர்த்து வறுத்து தனியே தயாராக எடுத்து வைக்கவும். பின் இதே கடாயில் இரண்டு கப் அளவு தண்ணீர் சேர்த்து நன்கு கொதிக்கும் வரை காத்திருக்கவும். இதன் போது அடுப்பு மிதமான சூட்டில் இருப்பது நல்லது. இதனிடையே எடுத்துக்கொண்ட முலாம் பழத்தை தோல், விதை நீக்கி சுத்தம் செய்து துண்டாக நறுக்கி மிக்சியில் சேர்த்து விழுதாக அரைத்து எடுக்கவும். பின் இந்த சேர்மத்தை கடாயில் கொதிக்கும் நீரில் சேர்த்து கொதிக்க வைக்கவும். தொடர்ந்து இதனுடன் சர்க்கரை, நெயில் வறுத்த உலர் பழங்கள் சேர்த்து கிளறிவிடவும். சர்க்கரை கரைத்து நன்கு கொதிக்கும் நிலையில் இதில் ரவை சேர்த்து கட்டிகள் சேராத வகையில் கிளறிவிட முலாம் பழ alva ரெடி. இறுதியாக இதனுடன் மிளகு பொடி சேர்த்து கிளறி அடுப்பில் இருந்து இறக்கிவிடவும்.